Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் விடியற்காலையில் எழுந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். நான் எந்திரிச்சிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு வந்து மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணியெல்லாம் இப்போ கொஞ்சம் பொழுது விடிஞ்ச மாதிரி ஆயிடுது, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் இங்கே மட்டும் தண்ணி தெளித்து கோலம் போட்டுப்பேன். வெளியில் மெயின் கேட்டுக்கிட்ட கொஞ்சம் பொழுது விடியும் போது மட்டும்தான் எந்திரிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் மெயினாக இருக்கிறதுனால பயமாக இருக்கும். யாரும் அந்தளவுக்கு ஆள் நடமாட்டம் இருக்காது, இருப்பாங்க, இருந்தாலும் யார் எப்படின்னு தெரியாது. அதனால் வந்து விடியற்காலெலாம் வெளியிலலாம் போயிட்டு கோலம் போட மாட்டேன். இங்கே மட்டும் லைட்டு போட்டுட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிப்பேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குது விடியற்காலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்கும்போது ரிலாக்ஸாக இருக்குது. நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், தினமுமே வந்து கண்டினியூவாக நம்மளால் எந்திரிக்க முடியுமான்றது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஏஜாக இருக்கிறவங்களாம் வந்து பக்கத்துலலாம் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வீடு இருந்தேன், அந்த வீட்டில் பக்கத்தில் ஒரு அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க எப்போவுமே வந்து கரெக்டாக நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வந்து தினமுமே வீட்டில் வந்து வெளியில் விளக்கு ஏற்றுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மணி ஒரு நாலு நாலரை மணிக்கு நம்ம எந்திரிச்சு வந்தால் கூட அந்த சாம்பிராணி ஸ்மெல்லு, வத்தி ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். நம்ம பார்க்கும் போதே நல்லாயிருக்கும். காலையில் எட்டு மணிக்கு தான் நம்ம அடுப்பே பற்ற வைப்போம். ஆனால் எட்டு மணிக்கெலாம் அவங்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அமைதியாக ரிலாக்ஸாக வந்து வெளியில் உட்காந்துருப்பாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளாலலாம் அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு யோசிப்பேன். ஏன் இவங்க இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் எந்திரிக்கும் போது தான் தெரியுது, விடியற்காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் காற்றே வந்து நம்ம நல்ல காற்று சுவாசிக்கணும்னா கொஞ்சம் விடியற்காலையில் எந்திரிக்கும் போது நல்லா இருக்குது. அதனால் சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் விடியற்காலையில் எந்திரிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாள் எந்திரிச்சா நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே எந்திரிச்ச உடனே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி குடிக்க சொல்லுவேன். ஒரு கிளாஸ் வச்சு தண்ணி குடிக்க சொல்லிடுவேன். ஆனால் அவங்களுக்கு சொல்லிடுவேன், அவங்களுமே பழகிட்டாங்க. ஆனால் நான் வந்து தண்ணி குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரி இன்னிலேருந்து அதையுமே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுருக்கேன். என்னால் வந்து மொத்தமாக வந்து அந்த டம்ளரில் இருக்கிற தண்ணி குடிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு குடிச்சிட்டு இருக்கேன். நைட்டு பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டு சாப்பாடு வந்து எப்படி கொஞ்சம் சாப்பாடு மீந்துடும். அடுப்பு வந்து வெறுமனே வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே சாப்பாடு வந்து எங்களுக்கு கொஞ்சம் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக ஒரு பிடி அளவு வச்சு சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருவேன். நைட்டில் அடுப்பை வந்து வெறுமனே போட மாட்டேன். இந்த மூணு பர்னருமே ஏதாச்சும் ஒரு பாத்திரத்து மேலே வச்சுருவேன். அது ஒரு அம்மா ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, பர்னர் வந்து காலியாக வைக்கக்கூடாது, எதுவுமே இல்லாமல் வெறுமனே இருக்கக்கூடாது அப்படின்வாங்க. சும்மாவாச்சும் அந்த பாத்திரமாச்சும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிடுங்க அப்படின்வாங்க. அதனால் அதையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் இருக்கும் போதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து இதோட மெயின்டைன் பண்ணுவோம், கொஞ்சம் நல்ல விஷயம்னா வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நைட்டு வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் சாம்பார் வந்து பாத்திரத்தில் இருந்தது, கடாயில் பாத்திரம் வச்சுருந்தேன். அதில் சாம்பார் கொஞ்சம் இருக்குது, நேற்றுக்கு வச்ச சாம்பார் இருந்தது. அதையுமே வந்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். சாதமே ஒரு சைடில் வச்சுருந்தேன். அது வந்து மாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன்.
மாட்டுக்கு தண்ணி வைக்கக்கூடாதுன்னு தோணுது, தண்ணி வச்சாலுமே கீழே சாய்ச்சி விட்டுருது. சரி வைக்காத அன்னைக்கு வந்து வெளியில் பார்த்துட்டே நிற்குதா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது. வேணாம் வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன். சரி பரவாயில்ல விடு, வேஸ்ட்டாக பரவாயில்ல, ஊற்றுனாலும் பரவாயில்ல, க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. மாட்டுக்கு அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அரிசியுமே வந்து ஊற வச்சுட்டேன். அரிசி ஊற வச்சுட்டுனா வந்து பொறுமையாக வந்து சாதம் வந்து வடிச்சுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து சாப்பாடு குழம்புலாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்ருக்கேன். சாம்பார் வந்து ரொம்ப சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஊறுகாய் துவையல் மாதிரி இருக்கும். காரக்குழம்பா இருந்தாலும் சரி சாம்பாராக இருந்தாலும் சரி, அது வந்து நல்லா சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது நல்லா வச்சு நம்ம பழைய சாதத்தில் கூட தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா சூடாக வந்து சாப்பாடு வடிச்சிட்டு அதில் வந்து அந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நல்லா துவையல் டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டு குழம்புமே நல்லாயிருக்கும். ஒன்று கார குழம்பு இல்லைன்னா வந்து சாம்பார், ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதனால் சரி அது வேஸ்ட்டாக கீழே போட வேணாமேன்னு சொல்லிட்டு அதை வச்சு வச்சு சூடு பண்ணிகிட்ருக்கேன். காலையில் வச்ச சாம்பார் நைட்டுக்கு வந்து சூடு பண்ணிவிட்டு வச்சேன். சரி மறுநாள் வந்து காலையிலையுமே அது ரொம்ப நல்லா சூடு பண்ணிவிட்டு முடிஞ்சால் வந்து காலையில் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து மதியம் லஞ்சில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மாவுமே வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன். மாவு கரைச்சி வச்சுட்டா வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ரொம்ப சில்லுன்னு எடுத்து தோசையோ இல்லை பால் கூட வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே வந்து அடுப்பில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு வேறு வழி இல்லை, அவசரத்தில் வந்து சொல்கிறோம், ஆனால் அது செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏதாச்சும் எந்திரிக்கும், எந்திரிச்சோடனே பால் எடுத்து அடுப்பில் வச்சுருவோம். சரி அதையுமே வந்து வெளியில் வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் மாவு வந்து கரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வெளில வச்சுருக்கேன். நான் எவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாலும் மணி நாலு மணிக்கு எந்திரிச்சா கூட சரி வெளியில் இருக்க வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சனில் இருக்கிற வேலையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பாலே வந்து காய்ச்ச ஆரம்பிப்பேன். நான் பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணாலுமே பொழுதே விடிஞ்சிரும். இன்றைக்குமே அப்படி தான், கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு பாலை காய்ச்சணும்னு பார்த்தாலும் முடியல. மழை டைம்லலாம் வந்து விடியற்காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிருவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கும்போது காஃபி குடிச்சிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பேன். இப்போ வெயில் டைம் தானே, அதனால் வந்து கிச்சனில் இருக்கிற வேலை வெளியில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக வந்து பொறுமையாக காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்கிற டைம் தான் நம்மளுக்கான ஒரு டைமுன்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வேலைக்கெலாம் போகல, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ரிலாக்ஸாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ரோஷனுக்கு ரோஷன் மிக்கி ரெண்டு பேருமே பார்த்துக்கணும். ரோஷன் வந்து சிக்ஸ்த்து போகிறான். அதனால் சரி இதுக்கப்புறம் வந்து அவங்க மேலே வந்து கவனிச்சா மட்டும்தான் வந்து அவங்க கொஞ்சம் கரெக்டாக படிப்பாங்கன்றதுனால வந்து வேலைக்கு போகல, நின்றுட்டேன். அவங்களுக்குமே கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் குறைஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து முழுசாக நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியாது, ஏதோ ஓரளவுக்கு வீட்டு செலவாச்சும் நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்றதுக்காக மட்டும்தான் போனேன். அவங்களுக்கு கமிட்மெண்ட்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பசங்களை பார்த்துக்கலாம், போதும், முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு, இதோடு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால வந்து வேலைக்கு போகல. நான் வீட்டில் தான் இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே வீட்டில் தான் இருக்கேன். அதனாலேயே வந்து வீட்டிலேயே இருக்கிறது ஒரு மாதிரி டென்ஷனாகவும் இருக்குது.
கண்ணே வலிக்குது ஃபோனை பார்த்து பார்த்து. நம்மளோட தேவை என்னமோ அப்போ தான் ஃபோனை பார்க்கணும். ஆனால் தேவையே இல்லாத நேரத்தில் எல்லா நேரமும் வந்து ஃபோனே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. சரி வீட்டிலேருந்தே ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். இதுக்கப்புறம் வந்து ஆடி மாதம் வருது. ஆடி மாதம்னாலுமே வந்து கோவிலுக்கெலாம் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். சாமி கும்பிட்றதுக்குலாம் கொஞ்சம் நிறைய இம்பார்ட்டன்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி ஆடி மாதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஏதாச்சும் ஒரு வேலை நமக்காக வந்து எதனா ஒன்று கற்றுக்கணும். வேலைன்னா வந்து நம்ம வீட்டில் இருந்து கூட வேலை பார்க்கலாம், வெளியில் போயிட்டு வேலை பார்க்கணும் இல்லை. பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தால் போகலாம். கண்டிப்பாக வந்து எனக்கு வீட்டில் வந்து யாராச்சும் வந்து பார்த்துக்கிறதுக்கு, பசங்களை பார்த்துக்கிறதுக்கு யாருனா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வேலையை விட்டு நின்று இருக்கவே மாட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கணும். அவங்க ஆஃபீஸ் இங்கே கிட்டே இருக்குது, வீடுமே கிட்டே இருக்குது. இந்த தெருவில் வந்து ஆஃபீஸ் இருக்குது, பக்கத்து தெருவில் வந்து வீடு இருக்குது. அப்படி தான் வந்து கிட்டத்தில் கிட்டத்தில் இருக்குன்றதுனால அவங்க மட்டும்தான் வந்து பசங்களை பார்த்துப்பாங்க. அதனால் வந்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேறு யாரும் பசங்களை பார்த்துக்கிற அளவுக்குலாம் யாரும் இங்கே கிடையாது. மாமனார் மாமியாருமே ஊரில் இருக்காங்க, அப்பா அம்மா எல்லாருமே ஊரில் தான் இருக்காங்க. நாங்கள் நாலு பேர் மட்டும்தான்றதுனால வந்து பார்த்துக்கிறதுக்குலாம் அந்த அளவுக்கு ஆள் இல்லை. அவங்க கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. அதுவுமே இல்லாமல் வந்து பசங்களை பார்த்துக்கிறதுனால அவங்களுக்குமே வேலை செய்யறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி போதும், ஓரளவுக்கு சமாளிச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து வேணாம், நின்றுடு, உனக்கு எப்படி இருக்குன்னு தோணுது பாருங்க அப்படின்னாங்க. சரி எனக்குமே வந்து கொஞ்சம் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வீட்லேயும் வேலை பார்க்கணும், நம்ம வந்து கம்பெனிக்கு போனால் அங்கேயுமே வேலை பார்க்கணும், பசங்களையும் பார்த்துக்கணும், எல்லாமே நம்ம ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பசங்களை அவங்க கூட்டிகிட்டு போவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க, அவ்வளோதான். ஸ்கூலுக்கு ரெடி பண்ணாலும் நம்ம தான் ரெடி பண்ணணும். லன்ச் எல்லாமே கட்டிடணும். கரெக்டாக எட்டரை மணிக்கு அவங்களுக்கு பஞ்ச் பண்ணணும். எனக்கு எட்டரை மணிக்கு பஞ்ச் பண்ணணும். எட்டு இருபத்தஞ்சுக்கெலாம் அவங்கள ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து வேலைக்கு போகணும். அப்படி தான் இருந்தது. ஒரு ரெண்டு வருஷமாக போகணுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷம் தொடர்ந்து போகணுன்னு என்னன்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஒரு கம்பெனியில் போயிருந்தேன். இப்போ வந்து ஒரு வருஷம் ஒரு கம்பெனியில் போயிருந்தேன். மெயின்டைன் பண்ணி ரெண்டு வருஷமும் ஒரே கம்பெனிலேயும் போக முடியல. கொஞ்சம் ஒரு ரீசனால் வந்து ஒவ்வொரு வருஷம் தான் போகிற மாதிரி இருந்தது. போதும், நான் வந்து கண்டினியூவாக எனக்கு தெரியும் வருஷம் முழுக்க என்னால் வேலைக்கு போக முடியாதுன்னு தெரியும். அவங்களுக்கான கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் நம்மளால் வந்து சேல்ரி வாங்குற அளவுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தாலாம் இல்லை. வீட்டு செலவு வந்து சமாளிக்கிற அளவுக்கு போயாச்சு. சரி போதும் அப்படின்றதுனால இதுக்கப்புறம் வீட்டில் இருந்து நம்ம ஏதாச்சும் மெயின்டைன் பண்ணுவோம், வேறு ஏதாச்சும் நமக்கான வேலையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு வச்சுருக்கேன். சரி இந்த ஆடி மாதம் முடிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எதுவுமே சரி நம்ம ஓடணும், ஓடுற வரைக்கும் தான் நம்ம உடம்புல உசுறு இருக்குன்னு அர்த்தம். ஓடிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம உயிரோடு இருக்குன்றதுக்கே அர்த்தம். நம்ம வீட்டிலையே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பரவாயில்ல வீட்டு வேலை பார்க்குறோம், நம்ம வீட்டில் இருக்கோம் போதும் பசங்களை பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இருக்கவே கூடாது. படித்தா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, படித்தவங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட பண்ணுறாங்க. நம்மள மாதிரி படிக்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. பேசிக்காக முடிக்காதவங்க படிக்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. படித்தவங்களுக்கு மட்டும்தான் வேலை, படிக்காதவங்களாம் வேலை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி வேலை யாருக்கா இருந்தாலும் வெளியில் போனால் வேலை இருக்குது. வீட்டுக்குள்ளவே இருந்தால் நம்ம இந்த நாலு செவத்துக்குள்ளவே தான் இருக்கணும். வீட்டுக்குள்ளவே இருக்கிறது தப்புன்னெலாம் சொல்ல வரல.
நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து வீட்டில் இருக்கோம், நமக்கு ஒரு பொருள் தேவைப்படும், அவங்கக்கிட்ட போய் கேட்கணுன்னும் போது நம்ம யோசிப்போம். நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்குறோம், இருந்தாலும் அவங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் எதுனா இருக்கும், இல்லை அவங்க ஏதாச்சும் தேவைன்னு ஏதாச்சும் ஒரு காசை வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த டைமில் போய் நம்ம கேட்கலாமா என்னன்னு யோசிச்சிட்டே இருப்போம். நம்மளுக்கு ஆனால் அது முக்கியமாக தேவைப்படும். ஆனால் அவங்களுக்கு அது தேவையே இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இப்போ உனக்கு தேவையா அப்படின்னு கேட்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து கிச்சனில் தான் அதிக நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏதாச்சும் ஒரு செடி வாங்கி வைக்கிறதோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து ஒரு பாத்திரம் ஏதாச்சும் புதுசாக வாங்கி வச்சா கூட நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு யோசித்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சமைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டிலேயே இருந்து நம்ம சமைக்கணும். காலையில் எந்திரிச்சோமா, டிஃபன் செஞ்சோமா, சாப்பிட்டோமா, மதியம் லஞ்சு செஞ்சோமா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணோமா, பசங்களை பார்த்துக்கணுமா, இது ரொட்டீனாக அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் தேவைப்படும் போது நம்ம வந்து அவங்களாம் எதிர்பார்க்காம நம்மளே வாங்கிக்கலாம். அது ஏதாச்சும் நம்ம வாங்கணுன்னா கூட யோசிப்போம். அவங்கள கேட்கணுன்னாலும் அவங்க வந்து தருவாங்களா தரமாட்டாங்களா யோசிச்சுட்டே இருக்கணும். அதுவே நம்ம ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும், இல்லை வீட்டில் இருந்தால் ஏதாச்சும் ஒன்று நம்ம கையில் நம்ம ஒரு பத்து ரூபாய் வச்சுருக்கணும். எப்போவுமே நான் அதை தான் யோசிப்பேன். ஏன்னா நமக்கான தேவை நம்ம கிட்ட தான் இருக்கணும். நம்ம வந்து இன்னொருத்தவங்க வந்து சார்ந்தே இருக்கக்கூடாது. அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, அவங்க பத்து ரூபா நமக்கு கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்த்து என்றைக்குமே உட்காரக்கூடாது. அது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த நாள்லலாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாதிக்கிறாங்க. இந்த டைம்லலாம் வந்து நம்ம அந்த மாதிரிலாம் வந்து உட்காந்துட்டு நம்ம அவங்கக்கிட்ட கேட்கறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் கேட்குறவங்க நம்மளுக்கு ரொம்ப தெரியும். வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த கஷ்டம் தெரியும். எல்லாரும் கேட்ட உடனே வந்து காசு இருந்தால் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எடுத்த உடனே கொடுத்துட மாட்டாங்க. உண்மையிலேயே அப்படி ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையாகவே லக்கி தான். ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. கேட்ட உடனே இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் யாரும் தரமாட்டாங்க. ஏன் எதுக்கு என்னன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. கேட்டது தான் நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கே கொடுப்பாங்க. அதனால சரி எதுக்கு நம்மளோட தேவை நம்ம வச்சுப்போம். அதுவும் வீட்டிலயே இருந்துட்டு இருந்தால் கூட ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். வீட்டில் இருக்கிறதே கஷ்டம்தான். ஆனால் வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிறது அதை விட பெரிய கஷ்டம். அதனாலே ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்குது. ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நமக்கான தேவை, நம்ம ஏதாச்சும் ஒன்று பேசிக்காக எதனா ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு மாதம் போனதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். யாராச்சும் வீட்டில் இந்த மாதிரி இருக்கீங்களா? இல்லை வீட்டில் இருக்கிறதே ரொம்ப நல்லா இருக்கா? எனக்கு எந்த வேலைக்குமே போகிறது பிடிக்கல, நான் வீட்டிலேருந்து என் பசங்களை பார்த்துக்கிறேன், என் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறேன், வீட்டில் இருக்கிற வேலை பார்த்துக்கிறேன், எனக்கு இதுவே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி யாருன்னா சொல்கிறீங்களா? இல்லை எனக்குமே அப்படி தான் இருக்கும், நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய் கேட்கணுன்னா நான் கூட ரொம்ப யோசிப்பேன் அப்படின்ற மாதிரி யாருன்னா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு, முடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. வீட்டில் கொஞ்சம் கிச்சன்லேயே பாதி வேலை இருக்குது. சரி ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து வீடியோ எடுக்கணும்னா சும்மா அந்த சோஃபா மேலே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து காஃபி குடிப்பேன். கீழே தான் வந்து உட்காந்து காஃபி குடிப்பேன். எப்போவுமே வந்து இந்த இடத்துல குடித்தாதான் அந்த காஃபி குடித்தா மாதிரியே இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா வந்து மேலெல்லாம் உட்காந்துலாம் காஃபிலாம் குடிக்கவே மாட்டேன், பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி ரெண்டு பேரும் காஃபி குடிச்சோமா யாராச்சும் ஒருத்தர் முன்னாடி பின்னாடி குடித்தா கூட அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நான் குடித்தாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, அவங்க குடிச்சிட்டாலுமே நானுமே வெயிட் பண்ணுவேன். நான் தான் காஃபி குடிச்சிட்டேன்ல போ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்செல்லாம் போக மாட்டோம். காலையில் காஃபி டைம் மட்டும் எங்களுக்கான ஒரு டைம். காலைல காஃபி குடிச்சிட்டு திரும்ப வந்து அவங்க காஃபி குடிச்சிட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டாங்க.
நானுமே வந்து நெக்ஸ்ட் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டேன். சாப்பாடு இருந்தது, அதுக்கப்புறம் ரசம் வச்சுருந்தேன். ரசத்துக்கு வந்து சவு சவு வந்து கூட்டு மாதிரி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து சட்னிலாம் அரைச்சிட்டு தோசை ஊற்றி டிஃபன் வச்சு சாப்பிட்டாச்சு. இது மாதிரி லஞ்சுக்கு அந்த சாம்பார் வந்து சுண்டை வச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சாம்பாருமே இருந்தது. இந்த சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட்டுட்டேன். இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து நேற்றுக்கு எடுத்தது. இன்றைக்கி வந்து மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். மட்டன் வந்து ஒரு ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆஃப் கேஜி தான் எப்போவுமே வாங்குவோம். சரி இந்த டைம் வந்து ஒரு ஒன் கேஜி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். ஆனால் அது ரொம்பவே மீந்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வேளை இல்லை ஒரு ரெண்டு வேளை தான் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஒரு மூணு வேளைலாம் நான்வெஜ் சாப்பிட்றதுக்குலாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பிடிக்காது. அதனால சரி அதிகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு போய் இன்னொன்று யோசிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இது இருக்கிறது நாலு பேர் தான், ரோஷன் மித்தி தான் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ சாப்பிட்ருவாங்கன்ற மாதிரி தான் யோசித்தேன். சரி ஆஃப் கேஜி எடுத்தாலும் பத்தலைன்ற மாதிரி இருக்கும், ஒன் கேஜி எடுத்தாலுமே வந்து ரொம்ப மீந்து போன மாதிரி ஆயிடுச்சு. சரி மட்டன் வந்து வந்து பாதியாக பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து வேக வச்சுட்டேன். குக்கரில் தான் வந்து போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து குக்கர் வந்து அவாய்ட் பண்ணிடணும்னு பார்த்தாலும் வந்து ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி எதனா ஒன்றுனா வந்து குக்கர் தான் வந்து கை கொடுக்குதுன்ற மாதிரி இருக்குது. மட்டன் வந்து சுத்தமாக நம்ம அடுப்பில் பாத்திரத்தெல்லாம் வேக வைக்கணும், ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால் குக்கரில் வந்து ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்தாச்சு. அதுலேயுமே வந்து கொஞ்சம் சூப் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பாக வந்து ரெடி பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கடைசியாக அப்போ தான் போட்டேன், மறந்துட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது. கொஞ்சம் கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த மட்டனும் அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி வந்து வச்சு சூப்பு மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். லைட்டாக வந்து சீரக பொடி போட்டிருக்கேன். மிளகு பொடி வந்து போடல, மிளகு பொடி இல்லை வீட்டில், அதனால வந்து சீரகம் போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டு அவங்களுமே வந்து ரோசன் மித்தி ரெண்டு பேருமே குடிச்சிட்டாங்க. அவங்க உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சரி நான் வந்து மட்டன் பிரியாணி வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கேன். நார்மலாக எப்போவுமே வந்து சீரக சம்பாவில் போடுற மாதிரியே தான் வந்து சீரக சம்பாவில் தம் போட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உண்மையை சொல்லணுன்னா வந்து நம்ம வேலைக்கு போயிட்டா கூட எல்லா வேலையுமே வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடுவோம். கரெக்டாக வந்து அந்த எட்டு மணிக்குள்ளே ஏ டு இசட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதி வேலை மிச்சம் வச்சுட்டாங்க கூட பாத்திரம் கழுவ மட்டும் போயிடுவேன். ஈவினிங் வந்து பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு வேலை எல்லாமே பார்த்துடுற மாதிரி இருக்குது. அப்போவும் அதே இந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிற இப்போவும் எனக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ரா அப்போவும் இல்லை இப்போவும் இல்லை. ஆனால் நம்ம அந்த டைம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், அந்த டைம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்ற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக அந்த டைமிங்னா அந்த டைமிங்க்கு எந்திரிப்போம். சீக்கிரமாக வந்து நம்ம எட்டு மணிக்கெலாம் கிளம்பணும். அதனால வந்து அந்த டைம் பார்த்துட்டே இருப்போம். ஒரு ஒரு நிமிஷமும் அவ்வளோ முக்கியமாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னா கூட அவ்வளோ கவனிப்பாக பார்த்துட்டே இருப்பேன். ரோஷன் கிட்டே கேட்டுகிட்டே இருப்பேன். நான் கிச்சனில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். இருந்தாலும் ரோஷன் கிட்டே கேட்டுட்டே இருப்பேன், ரோஷன் டைம் என்ன ஆகுது சொல்லு, கரெக்டாக டைம் சொல்லு, கரெக்டாக டைம் சொல்லு. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சிருவேன். சமைக்கிறது ரொம்ப வேக வேகமாக முடிச்சிடுவேன். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக முடிச்சுட்டு, ஏன்னா அந்த டைமிங்குள்ளே போகணும். இப்போ வீட்டில் இருக்கன்றதுனால வந்து பொறுமையாக ரிலாக்ஸாக செஞ்சுட்ருக்கேன். அதே வேலை தான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, நைட்டு பத்து மணி வரைக்குமே அந்த வேலை வந்து அப்படியே ரப்பர் மாதிரி இழுத்துட்டே செய்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கரெக்டாக அந்த டே அந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவோம். இப்போ வீட்டில் இருக்கன்றதுனால பொறுமையாக செஞ்சுக்கலாம் பொறுமையாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக செய்கிறேன். நாள் முழுக்க நம்ம வந்து வேலை பார்த்துட்டே இருக்கோமோ அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. அந்த ஒரே ஒரு ரீசனால் வந்து நம்ம வந்து வேணாம், நம்ம வீட்டு வேலையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இதை தாண்டி நம்ம ஏதாச்சும் நமக்கான வேலை ஏதோ ஒன்று, நமக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். நம்மளுக்கு வந்து படித்தாதான் நம்மளுக்கு வேலை அப்படின்லாம் கிடையவே கிடையாது. படிக்காதவங்களுக்கு கூட நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஒரு பியூட்டிஷியன் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கும், ஒரு பேக்கிங் கற்றுக்கணும், இல்லை ஒரு தையல் கிளாஸ்க்கு போகணும், இல்லை எதனா மெகந்தி, எது நிறைய இருக்கும். நம்ம வந்து வீட்டில் இருக்கிறதே வந்து வேலை பார்த்துக்கிற மாதிரி நிறைய வேலைலாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்மளுக்கு வரவே வராது, தெரியவே தெரியாது, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு நம்மளே சொல்லவே கூடாது. நம்மளுக்கு நல்லா சமைக்க தெரியுமா, சமையல் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்லாம் கூட யோசிக்கலாம். நம்மளுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து இதெல்லாம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம அப்படியே தான் இருப்போம். நம்ம வந்து செய்கிறோமோ செய்யலையோ ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி பார்த்தா எதுவுமே தப்பாகவே இருக்காது. சரி பார்ப்போம், இந்த ஒரு மாதம் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஏதாச்சும் ஒரு கிளாஸ் போகலான்னு இருக்கேன். போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மட்டன் பிரியாணி செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து மட்டன் பிரியாணி வந்து நார்மலாக தம் போட்டு செஞ்சுருக்கேன். அதனால் வந்து அது எதுவுமே ஷேர் பண்ணல. மட்டன் குழம்பு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு பீஸ் வந்து தேங்காய் வந்து பொடி பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சம் கசகசா சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு நாலு அஞ்சு பல் வந்து முந்திரி பருப்பு, வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை வந்து மிக்ஸ் வந்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாமே வந்து பிரியாணி மசாலா எல்லாமே அதில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு த பட்டை கிராம்புலாம் போட்டுட்டோமா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி. எப்போவுமே மட்டனுக்கு வந்து தக்காளி கம்மியாக போடணும், இல்லை புளிப்பு அதிகமாகிடும். தக்காளி வந்து ஒன்று போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மிக்ஸை இது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வந்து மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு அந்த தண்ணிலாம் கொஞ்சம் நல்லா வற்றி வரா மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தனி மிளகாத்தூள் தான் போடணும். நம்ம குழம்பு மிளகாத்தூள்லாம் போட வேணாம். தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதே மாதிரி வந்து தனியா பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து மட்டனில் வந்து வேக வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருந்தேன். அந்த தண்ணியே வந்து போதும்னு சொல்லிட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டேன். வேறு எதுவுமே தண்ணியெலாம் வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து நம்ம போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த பொடி வேணும். கொஞ்சமாக வந்து தனியா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து போட்டுக்கலாம். ரொம்ப நிறையலாம் வேணாம், ஏற்கனவே அதுலேயே கொஞ்சம் சோம்பு போட்டுருக்கோம். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பொடியை போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா போட்டுக்கலாம், என்கிட்ட இருக்குன்றதுனால போட்டேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கட் பண்ணி போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருந்தது. நிஜமாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவுமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் நான்வெஜ் எதுனா செய்கிறேன்னா கொஞ்சம் வந்து பாதி இந்த மாதிரி அரைச்சிப்பேன், மிச்சம் பாதி வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பச்சையாக வந்து நல்லா வதக்கி விட்டுப்பேன். அது நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா திக்னஸ் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவுமே இருக்கும். பிரியாணிக்கெலாம் செம்ம சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து மட்டன் அரைச்சி விட்ட குழம்பு மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டிலேயே வந்து செஞ்சிட்ருக்கேன். இது எத்தனை நாள் செய்வேன்னு தெரில, ஆனால் மண் சட்டியில் செய்யறது பிடிக்கும். கொஞ்சமாக வந்து ரசம் வச்சுருக்கோம். ரசம் வந்து யாரும் இன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் ரசம் வச்சுருக்கேன். முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், வெங்காயம் வந்து பச்சடி போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கான சண்டேக்கான வந்து சமையல்லாம் முடிஞ்சிச்சு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சாச்சு. சமைச்சதை வந்து ரிலாக்ஸாக உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுருவோம். ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.